வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா போர் இருக்குதுங்க. வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, ஒரு ஏக்கரா தோப்பு கொடுக்குறாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆற்று பொள்ளாச்சியில் இருக்குதுங்க. ஆற்று பொள்ளாச்சி ஊரடி பிட்டாக வந்துடும். இதில் ஒரு போர் கொடுத்துட்றாங்க, சப்பு போட்டுக்கிறாங்க, ஒரு போர் கொடுத்துட்றாங்க. சர்வீஸ் 2 நாள் கிணத்துலேருந்து 2 நாள் சர்வீஸ் கொடுக்குறாங்க. 2 நாளைக்கு ஓட்டுற மாதிரி சர்வீஸ் கொடுத்துட்றாங்க. சொல்லும் விலை 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீட்டோடு இருக்குது. நல்ல ஒரு பியூர் செம்மண் காடுங்க. ஆற்று பொள்ளாச்சி ஊரொட்டியே இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா மண் தடமுங்க. ஒரு 1/4 கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்கும். ஒரு 65 ரூபா அனுசரித்து பண்ணலாங்கிறாங்க. 60க்கு மேலே 70க்குள்ளே பண்ணலாங்கிறாங்க. ஐடியா வந்தால் கால் பண்ணுங்கள். வீட்டோடு இருக்குது, மாட்டு செட் இருக்குதுங்க.
விட்டு என்ன பண்றது, சரின்னு ஓட்டிட்டாரான்னு விட்டோம்.
மண் தடம் தானுங்க. மண் தடம் ஓகேன்னா கால் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஊரடி பிட்டை வந்துடும். ஆற்று பொள்ளாச்சி கேள்விப்பட்டிருப்பீங்க. பொள்ளாச்சிக்கு மேற்க ஆற்று பொள்ளாச்சிங்க. ஆற்று பொள்ளாச்சியில் இருக்குதுங்க.
அப்புறம் அதனால சரி நாம் இந்த ஒரு ஏக்கரா கொடுத்துடலாம், வேணா 2 ஏக்கரா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நாம வந்துடலாம்.
போர் பாருங்க இங்கே இருக்குது. இந்த போர் நம்மளுக்கு தனியாக கொடுத்துருவாங்க, செப்பரேட்டாக நம்ம வச்சுக்கலாங்க.
ஆ
ஈபியில் வந்து நம்மளுக்கு 2 நாள் கூட்டு கொடுத்துட்றாங்க.
ஆஹா சரி.
வீடு போகிறோம் பாருங்கள், வீட்டோடு இருக்குது. மாட்டு செட்டு இதெல்லாமே வந்துடுங்க.
இல்லைண்ணா, கொஞ்ச நாளா மழை இல்லைங்களா, கொஞ்ச நாளா பெய்யலையே.
வீடு மாட்டு செட்டு எல்லாம் வந்துடுங்க.
சரி இப்போ கொஞ்சம் ஓரளவு பெய்யுங்களா ஊற்றி விட்டுறலாம்.
ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். அதில் மஞ்சள் மஞ்சளாக கட்டி விட்ருக்கு பார்த்தீங்கன்னா மருந்துங்க, மரத்துக்குங்க மருந்து கட்டிக்கிறாங்க. நீங்கள் ஏதாவது நினச்சிக்க வேண்டாங்க. நன்றி, கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆ ஆ.